DanTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லணும். மூன்று கதைகள், மூன்று வித்தியாசமான பாதையில் பயணிக்கும் கதைகள் அப்படின்னு ஒரு விடயம் இருக்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு விடயம் உங்களுக்கு நான் புதுசாக சொல்ல போகிறேன். உங்களுடைய கதைகள் எல்லாம் எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். வாட்ஸ்அப் நம்பர் கண்டிப்பாக உங்களுக்காக இன்னைக்கு நிகழ்ச்சியில் தரப்படும். அதனால் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் போஸ்டில் எழுதி இடத்த தேடி போய் தபால் நிலையத்தில் போய் நின்று கஷ்டமாக இருக்குது அப்படின்ற ஒரு ரீதியும் இருக்குது. சரி, பரவாயில்ல, போஸ்ட்டில் அனுப்புகிறவங்க போஸ்ட்டில் அனுப்புங்க, வாட்ஸ்அப் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் அனுப்புங்க. வாய்ஸ் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு உங்களுக்கு ஈஸியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த கதை என்ன அப்படின்னு அனுப்புனீங்கன்னா நிச்சயமாக அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் சேர்த்து கொள்ளப்படும். ஆரம்ப கதை என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? ஒரு குடும்பம் கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தால் என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் எதிர்நோக்கும் அப்படின்ற ஒரு கதை தான் ஆரம்ப கதை. இது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட 96களில் நடந்த கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒரு அம்மா அப்பா 3 குழந்தைகள் அப்படின்ற ரீதியில் வந்து இருக்காங்க. எல்லாருக்கும் அடுத்தடுத்த ஒரு ஒரு வயது வித்தியாசம். ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தாங்க. எந்த ஊருன்னு அவங்க குறிப்பிடலை, எழுதுனது யாருன்னு கூட குறிப்பிடலை. ஆரம்பத்தில் அவங்க ரொம்ப நல்லா சந்தோஷமாக தான் இருந்தாங்க. எங்கள் ஊரில் இருந்தாங்க. குழந்தைகள்லாம் பிறந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்து பெரிய அளவு வேலைக்கு போகிறது இல்லை. அப்பப்போ வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் காசு கொண்டு வருவார். அதில் தான் ஏதோ குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் அடிக்கடி வேலைக்கு போகாததே ஒரு பிரச்சனையாக மாறி வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் சண்டை, சிறிய சண்டை, பெரிய சண்டையாக மாறி இருவருக்கும் இடையிலே அது பெரிய ஒரு சண்டையாக வந்ததுனால 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அப்போ இந்த சூழ்நிலையில் அந்த தாய் எடுக்கும் முடிவு என்னவாக இருக்கும்? தன்னுடைய குழந்தைகளை வந்து விட்டுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு முடிவு தான் எடுப்பாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு பணம் வரும். 3 குழந்தைகளையும், ஒரு குழந்தைய மூத்த தங்கச்சி வீட்லேயும், ரெண்டாவது மூன்றாவது குழந்தைய ரெண்டாவது தங்கச்சி வீட்லேயும் விட்டுட்டு போவோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி வேலைக்கு போயிட்டாங்க. போயிட்டு அங்கேருந்து காசு அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க. 2 வீட்டுக்குமே சரி சமனாக பிரித்து தான் காசு அனுப்புகிறாங்க. ஒருத்தருக்கு கொஞ்சம் அதிகமாக அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து இந்த 2 குழந்தைகளை அவங்க பார்க்குறாங்களே, அப்போ அதனால கொஞ்சம் அதிகமாக அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த காசு அனுப்பும் இந்த காலகட்டத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 2-3 மாதங்கள் அந்த குழந்தைய நல்லா பார்த்துருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு இவர்கள் எப்படி யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா, காசை மாத்திரம் வாங்கிக்கணும், குழந்தைகளை பார்க்கறது கிடையாது, அவங்கள வந்து வீட்டு வேலை செய்ய வைக்கிறது, தன்னுடைய குழந்தைகள் ஏதாவது தவறு பண்ணாங்கன்னா அந்த கோபத்தை இந்த குழந்தைகள் மேலே காட்டுறது, அவங்கள அடிக்கிறது, வீடை சுற்றி தோட்டம் இருக்கிறதுனால அதை கூட்ட வைக்கிறது, அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள பாத்திரங்களை கழுவ வைக்கிறது, படிக்க அனுப்புறது குறைவு, பாடசாலைக்கு அனுப்புறதே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். பாவமாக இருக்கும் அந்த குழந்தைகளை பார்க்க. சில நேரம் சாப்பாடு கூட கொடுக்க மாட்டாங்க. எப்படி மனசாட்சி இல்லாமல் அவங்கள வாழ முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியும் எனக்குள்ள இருந்தது.
இந்த குழந்தைகளெல்லாம் அம்மா கிட்ட சொல்லவும் முடியாது. ஏன்னா அந்த அந்த நேரத்தில் வந்து பெரிய ஒரு தொலைபேசி அழைப்போ அல்லது தபால் மூலமாக தொடர்பு கொள்றதுக்கும் அந்த குழந்தைகளுக்கு தெரியலை. அப்போ அம்மாவுக்கு விடயம் தெரியாது. அவங்களும் காசு அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. அந்த காசெல்லாம் எடுத்து இவங்க சந்தோஷமாக வாழ பழகிட்டாங்க. அப்போ ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, இந்த குழந்தைகள் வந்து பாடசாலைக்கு போகும் அந்த ஒரு நாட்களில் வந்து அந்த வீட்டில் இருக்க பெரிய மகளும் அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா மற்ற 2 குழந்தைகளும் சந்திக்கிறாங்க. இப்படியே நாங்கள் இருந்தால் எந்த நாளும் அடித்து அடித்து சித்திமா ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு இந்த 3 குழந்தைகளும் மனசார அழுது இருக்காங்க. அது எவ்வளோ ஒரு துக்கம். அம்மா வெளிநாட்டில் இருக்காங்க, அப்பா வந்து எதுக்குமே பிரயோசனம் இல்லாத ஒரு அப்பாவாக எங்கேயோ போயிட்டாரு. அப்போது அந்த குழந்தைகள் முடிவு பண்ணுறாங்க, நம்ம வந்து வீட்டை விட்டு போயிடுவோம், யாருக்குமே பாரமாக இருக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த குழந்தைகள் 3மே அன்னைக்கு வந்து பாடசாலை முடிந்து அவங்க 3 பேருமே போயிடுறாங்க கிளம்பி. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த இடத்த விட்டு போன அந்த 3 குழந்தைகளும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஊரினுடைய ஒரு முக்கியமான ஒருவர் அந்த குழந்தைகளை பார்க்குறாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்லை அந்த குழந்தைகள் சொல்ல தடுமாறும் பொழுது அவருக்கு ஏதோ பிரச்சனைன்னு புரியுது. கூட்டிகிட்டு வந்து தன் வீட்டில் உட்கார வச்சு அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு அந்த பிள்ளைகளோட பேச ஆரம்பிக்கிறார். எல்லா பிரச்சனையும் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த குழந்தைகளை அவர் பொறுப்பெடுத்துட்டு இந்த செய்தியை அவங்க அம்மாவுக்கு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இருக்கும் இடத்துல வந்து வேலையை விட்டுட்டு தன்னோட குழந்தைகள் தான் முக்கியம் அப்படின்னு, நான் சொந்த தங்கச்சி வேற யாருனாலும் பரவாயில்ல, சொந்த தங்கச்சி பார்ப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தானே போனாங்க. அப்போ மனசு உடஞ்சி வந்து திருப்பி ஊருக்கு வந்துட்டாங்க. ஊருக்கு வந்து அந்த தான் கொண்டு வந்து அந்த சின்ன பணத்தை, அதாவது கொஞ்சம் பணத்தை தான் அவங்க கொண்டு வர முடிஞ்சது அவங்களால. அந்த தொகையை வைத்து அந்த 3 குழந்தையும் தனியாக வளர்த்தாங்க. இது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைகளை இந்த உலகுக்கு கொண்டு வரும்பொழுது அந்த பெற்றோர்களுடைய பங்களிப்பு எவ்வளோ முக்கியம். இந்த இடத்துல வந்து அம்மாவினுடைய பங்களிப்பு இருந்ததுனால அந்த குழந்தைகள் எப்படியோ முன்னேறிட்டாங்க. அப்பாவினுடைய பங்களிப்பு எவ்வளவு இருக்கணும் தெரியுமா? அப்பா ஒரு தோழனாக, ஒரு நம்பிக்கை உரியவராக, அந்த உலகத்தை அப்படியே பயம் இல்லாமல் பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கணுமே அந்த இடத்துல அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு. ஆனால் நிறைய அப்பா அம்மா வந்து குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே ஒரு பெரிய வழிகாட்டியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்பொழுதுமே தோள் கொடுக்கும் தோழனாக தான் நிறைய அப்பா இருக்கிறாங்க. ஒரு சில பெற்றோர்களில் வந்து ஒரு சில அப்பா அம்மா செய்யும் தவறுகளும் இருக்கிறது, அதே நேரத்தில் ஒரு சில பெற்றோர்கள் செய்யும் தவறுகளும் நிறைய இருக்கத்தான் செய்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே வந்து அம்மா வந்து அந்த குழந்தைகளை பாதுகாத்து வளர்த்தாங்க அப்படின்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த உறவுகள் வந்து ஏன் இப்படி நடந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இன்றைக்கும் என் மனசில் இருக்குது. அவங்களுக்கு வந்து இதுக்குரிய தண்டனை கிடைக்காதா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. கண்டிப்பாக நாம் எதை செய்கிறோமோ அது திருப்பி கண்டிப்பாக வரும் அப்படின்றத கூட நாங்கள் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் ஒரு கதை பார்த்துட்டோம். இன்னொரு கதை பார்த்துடலாமா? இதுவும் ஒரு மனதிற்கு வேதனையான ஒரு கடிதமாக அமைந்திருக்கிறது. இந்த கதையை நான் சொல்கிறேன், நீங்கள் தொடர்ச்சியாக கேளுங்களேன்.
நான் ரொம்ப நல்லா படிப்பேன் அப்படின்னு அவர் ஆரம்பிச்சிருக்காரு. நான் ரொம்ப நல்லா படிப்பேன். இவர் வந்து எழுதியிருக்காரு, கொழும்புல தான் எழுதியிருக்கிறாரு, பேர் சொல்ல விரும்பலை. நான் நல்லா படிப்பேன்க்கா, படிச்சுட்டு எங்கள் அப்பாவுடைய பெரிய கனவு மகன் வந்து படித்து பல்கலைக்கழகம் போகணும், அங்கே பெரிய ஒரு ஆளாக வரணும், வெளியே வந்து நல்ல ஒரு வேலையில் அமர்ந்து கை நிறைய மகன் சம்பாரித்து அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு எங்கள் அப்பா நினைக்கிறது உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி அவருடைய கனவு நனவாகணும் அப்படின்னு நானும் கஷ்டப்பட்டு படித்து பல்கலைக்கழக அனுமதியை பெற்றுக்கொண்டேன். அங்கே போனோடனே எனக்கும் நிறைய கனவு இருந்தது, நானும் ஒரு பெரிய இடத்துக்கு வரப்போகிறேன் அப்படின்னு. அங்கே போன பிறகு தான் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிறைய விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த பகிடிவதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே வந்து நிறைய நானும் பட்டிருக்கேன், நிறைய கஷ்டங்கள் எனக்கும் இருந்திருக்கு. ஆனால் சில நேரங்களில் வந்து இது வந்து எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். சில நேரங்களில் வந்து இல்லை, இது வந்து நல்லா பழகிறதுக்கு ஒரு சிறந்த முறையாக பார்க்கப்படுகின்றது. இது எதற்காக செய்யக்கூடிய விடயங்கள் அப்படின்னு எனக்கும் புரியலை. ஏன்னா எனக்கும் சில விடயங்களை வந்து அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. கிரவுண்ட்ஸை சுற்றி ஓடுறது, நிறைய தரம் மேலேயும் கீழேயும் குதிக்கிறது, படி இருந்தால் அதில் எத்தனையோ தடவை ஏறி இறங்குறது, அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே கொண்டு வந்த உணவை வந்து எல்லாருக்குமே ஊட்டி விடணும் அப்படி நிறைய எனக்கெல்லாம் பண்ணாங்க. மற்றவர்கள் சாப்பிட்ட உணவை எடுத்து நானும் சாப்பிடணும், ஏதாவது குளிர்பானங்கள் இருந்தால் அதை வந்து எல்லாருக்குமே ஸ்ட்ரா போட்டு எல்லாருமே குடிக்கணும் அப்படின்ற ஒரு ரீதியிலையும் நிறைய பகிடிவதைகள் எனக்கும் இருந்தது. சில நேரம் எரிச்சலாக தான் இருக்கும். ஆனால் சரி, அப்பாவுடைய கனவு இருக்குது, படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் என் மனசில் இருந்ததுனால இதையெல்லாம் பொறுத்து பொறுத்து படித்தேன். அப்புறம் நானும் வந்து அந்த பல்கலைக்கழகத்தில் அடுத்த பேட்சுக்கு போனால் நான் ஒரு சீனியர் இல்லையா, ஆனால் அதே நேரத்தில் என்னோட இருந்த நிறைய சீனியர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, வரும் புது நபர்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணி பகிடிவதைகள் செய்தது உண்டு. ஆனால் அந்த பகிடிவதைகள் தேவையா என்ற ஒரு கேள்வி என்னுடைய மனசுல இருக்கு. ஏன்னா சில நேரங்களில் வந்து விபரீதமாக கூட முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிலருடைய மனதை புண்படுத்தி காயப்படுத்தி அவர்களுடைய எண்ணங்களையும் கனவுகளையும் சிதைக்கக்கூடிய அளவுக்கு கூட சில பகிடிவதைகள் நடந்துடுமோ அப்படின்ற எண்ணம் என் மனசுல இருந்தது. அண்மையில நடந்த ஒரு விடயம், முக்கியமான ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவன் வந்து விபரீதமான ஒரு முடிவை எடுத்துட்டார். ஏன்னா அவருக்கு நடந்த பகிடிவதையை அவர் மனசளவில் அவர் பாதிப்பு ஏற்படுத்திருச்சு. நாங்கள் செய்திகளிலும் பத்திரிகைகளிலும் பார்த்த ஒரு விடயம். அந்த இடத்துக்கு, அந்த பல்கலைக்கழகத்திற்கு வரணும்னு சொல்லி அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. படிக்கிறது மாத்திரமில்ல, அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மாணவரை அங்கே அனுப்பியிருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளவு கனவு இருக்கும், அந்த மாணவருக்கும் எவ்வளவு கனவு இருக்கும். இது எல்லாமே அவங்க வந்து இன்னைக்கு தொலைச்சிட்டு நிற்கிறாங்க. அதற்கு ஒரு காரணம் வந்து படிக்கும் நபர்களை துன்பப்படுத்தும் அனைவருக்கும் உள்ள ஒரு விடயம். அது ரொம்ப பகிடிவதை என்பது தடை செய்யப்படணும், அது தேவையில்லை அப்படின்ற விடயம் வந்து காலம் காலமாக பார்க்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஆனாலுமே இன்னும் இன்னும் சில இடங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி சிலர் வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் சிலரால் அதை தாண்டி வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா அவர்களுடைய மனப்பக்குவம் என்பது இருக்கிறது. அதனால யாருடைய மனதையுமே கஷ்டப்படுத்தும் அளவுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும் எந்த ஒரு விடயத்தையும் தயவு செய்து யாருமே செய்யாதீங்க. காரணம், எவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறுறாங்க அப்படின்றதையும் பாருங்க. அதனால இதெல்லாம் தேவையில்லை. நீங்க நல்லா இருங்க, மற்றவங்களையும் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட வாழ வைக்க பழகிக்கொள்ளுங்க அப்படின்ற விடயம் இருக்கிற சில செய்திகளை பார்க்கும் பொழுது சில நேரங்களில் கதை சொல்கிறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்னொரு கதை பார்த்துடலாமா? இந்த கதையும் ஒரு துயரமான ஒரு கதையாக பார்க்கப்படுகின்றது. துயரம் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய வகையான துன்பங்கள் இருக்கும், துயரங்கள் இருக்கும். ஆனால் இது ரொம்பவே கஷ்டமான விடயம். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 25 வருடங்களுக்கு முன்பாக நடந்த கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே நடந்தது கிடையாது, கண்டியில் நடந்தது அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. இது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்காங்க. அந்த அக்காவும் அண்ணா வந்து காதல் பண்ணி தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் நல்ல ஒரு கணவன் மனைவியாக தான் இருந்தாங்க. நல்லா பேசிக்குவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை என்பது ரொம்ப அழகாக பார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது முதல் குழந்தை பிறந்த உடனே அந்த அக்காவுக்கு கொஞ்சம் மனதளவிலே ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. அந்த குழந்தை பிறந்த பிறகு சில நேரங்களில் பாதிப்புகள், மன உளைச்சல் ஏற்படுமாம் இல்லையா? அது அந்த பிரச்சனையிலிருந்து அவங்கள வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து அவங்களுக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்தோன்னா அவங்க ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளானாங்க. ஆனால் வீட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த அண்ணா ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க, என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க, சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஆனால் அவர்களுக்குள் ஏதோ ஒரு மன ரீதியான ஒரு பிரச்சனை இருந்தது. அதற்கு சரியான ஒரு தீர்வு அவங்களுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அதற்கான சரியான ஒரு தீர்வு அவங்க வேற யார்கிட்டையாவது கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு சிகிச்சை முறை மூலமாக கொடுத்துருக்கலாம். ஆனால் அதுவும் நடக்காமல் போய்விட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க யோசிக்கல, அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்குன்னு அவங்க யோசிக்கல. அப்போது ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு உடம்பு முடியல, சுகவீனமாக இருக்குது அப்படின்னா அந்த அண்ணாவே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சமைச்சு வச்சுட்டு வேலைக்கு போவார். இரவு வந்தும் சமைப்பாங்க. அந்த அக்காவுக்கு வேலையே கொடுக்காம ரொம்ப ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாங்க, சந்தோஷமாக. அந்த குழந்தைகள் அப்படியே வளர்ந்துட்டு வரும்போது மூத்தவருக்கு வந்து கிட்டத்தட்ட 3 வயது, அதே நேரத்தில் ரெண்டாவது பையனுக்கு பார்த்தீங்கன்னா 2.5 வயது கிட்டத்தட்ட இருக்கும். அந்த சூழ்நிலையில் அவங்க ஒரு திருமணம் வீட்டுக்கு போக இருந்தது. அப்போது அக்காவுக்கு வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னால அண்ணா வந்து அவர் கிளம்பி போனார். போகும்போது வீட்டில் எல்லாம் உணவு வந்து எல்லாருக்கும் சமைச்சு வச்சுட்டு நான் வந்து வந்துடுவேன், போயிட்டு திருமணத்துக்கு போயிட்டு அன்று மத்தியானமுமே வந்துடுவேன், திருமணம் முடிச்சோடனே நான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு போயிருந்தார். ஆனால் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அந்த அக்காவினுடைய என்ன ஓட்டம் எப்படி இருந்ததுன்னு தெரியல. தனியாக தான் அந்த பிள்ளைகளோட வீட்டில் இருந்தாங்க. அவங்க ஒரு தவிர்க்க முடியாத ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அந்த நேரத்தில். அந்த குழந்தைகள் இருவரையும் தன்னோடு அணைத்து கொண்டு அந்த அவங்க வீட்டுக்கிட்ட போயிட்டுருக்கிற ஒரு ஆறு, ஒரு வேகமாக ஓடும் ஒரு ஆறுன்னே சொல்லலாம். அதில் வந்து அவங்க வந்து அப்படியே முழுமையாக அந்த ஆற்றுல வந்து அவங்க இறங்கிட்டாங்க. இறங்கின நடக்கும் அந்த குழந்தைகளோட, அந்த குழந்தைகளும் திணறி அப்படியே அந்த இடத்துல இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தியை சொல்லியிருக்காரு. இதை வந்து நான் விவரமாக ரொம்ப அதிகமாக விவரமாக எழுத எனக்கு மனசே வலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்களுடைய 3 உடல்களும் கைப்பற்றப்பட்டது. இந்த செய்தியை கேட்டு அவர் வந்து திருமண வீட்டிலிருந்தே ஓடோடி வந்துட்டாங்க. வந்து கதறி அழுது அவங்க அழுது அந்த காட்சியை பார்க்கும்போது அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு எல்லாமே அப்படியே மனசு உடஞ்சு போயிருச்சுன்னு அவ்வளவு பரிதாபம். இந்த குழந்தைகளுடைய முகத்தை பார்த்து பார்த்து அழுதாங்க. அந்த இடத்துல வந்து அவங்கள வந்து இறுதி கிரிகைகள் செய்யும் அந்த இடத்துல கூட அவங்கள வந்து அடக்கம் செய்வது கூட அவர் விடலை. அவங்கள 3 பேரும் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அவர் அழுத அந்த விதம் இன்னும் என்னுடைய மனதிலே ஆழமாக இருக்கிறது. அதனால உங்களுக்கு பிரியமானவர்கள், உங்களை விரும்பி நேசிப்பவர்கள்ட்ட மனசை விட்டு பேசுங்க.
எதுவும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் பேசுங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எவ்வளவு தூரம் இருந்திருக்கும், அவருடைய கனவு எவ்வளவு தூரம் இருந்திருக்கும், அவருடைய எண்ணங்களை எல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் அப்படியே ஒரு முடிவெடுத்தோன்னா அவருடைய வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனியாக தான் இருக்கிறாரு. தனியாக இருந்து யோசிச்சுட்டே இருப்பார். பெருசாக வேலைக்கு போக மாட்டார், வீட்லேயே இருப்பார். அவங்க அவர் கூட பிறந்தவங்களெல்லாம் வந்து வந்து அவங்க அவரை பார்த்துட்டு போவாங்க, ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனாலும் அந்த காயம் வடு இன்னும் மாறலை, வயது மாத்திரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அவரும் இன்னும் தன்னுடைய முடிவை எதிர்நோக்கி காத்துட்ருக்காரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அழகான ஒரு குடும்பம், அன்பாக இருந்த ஒரு குடும்பம், இப்படி இவ்வளோ சீக்கிரமாக அவங்க இழப்பாங்க நாங்கள் நினைக்கல. அதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மன அழுத்தங்கள் இருந்தாலும் சரி, யார்கிட்டையாவது பேசுங்க. பேசி அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமான்னு பாருங்கள். தவறான முடிவுகளை எடுப்பதை நிறுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு தடவை. அழகாக வாழ்வதற்கும் அன்பாக வாழ்வதற்கும் யோசித்து நேசித்து வாழ்வதற்கும் கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பம் என்பது ஒரு தடவை. போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன். அதை கரெக்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்போவே நோட் பண்ணுங்கள். 0711509065. மீண்டும் ஒரு முறை 0711509065. இந்த வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா குட்டி ஸ்டோரி அனுப்புங்க. உங்களுக்கு பிடிச்ச கதை அனுப்புங்க, தெரிஞ்ச கதைகளையும் அனுப்புங்க. வாய்ஸ் மெயில் கூட நீங்கள் அனுப்பலாம். கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக்குவோம். மீண்டும் மற்றும் நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக்கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.